அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனல்ல முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2007ஆம் ஆண்டு TNPSC நடத்தப்பட்ட குரூப் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. 18 பேர் சேர்ந்து 140 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுவதற்கு 42 நாட்கள் ஆகிறது. இங்கே ஆட்கள், நீளம், நாட்கள், அதை தான் இது கணக்கு. 30 பேர் சேர்ந்து 100 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுவதற்கு ஆகும் நாட்கள் தான் கேள்வி. ரைட்டா? அப்ப இங்க மூணு விஷயத்த பேசுறாங்க. யார் யாரு? ஆட்கள், நீளம், ஆட்கள், நீளம், இன்னொன்று என்னது? நாட்கள். இந்த என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதை கடைசியாக கொண்டு போயிருங்க. ஆட்கள் எவ்வளோ பேர்? 18 பேர் சேர்ந்து 140 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுவதற்கு எத்தனை நாட்கள் ஆகிறது? 42 நாட்கள் ஆகிறது. இப்போ யாரு? 30 பேர் சேர்ந்து 100 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுவதற்கு எத்தனை நாட்கள் ஆகும்? இதனை கேள்வி. ஃபர்ஸ்ட் இது ரெண்டே ரெண்டு இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக நேர்மாறலா எதிர்மாறலாம் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம இதை என்ன செய்யணும், இது கலப்பு மாறல், எல்லாமே கலந்துருக்கு. ரைட்டா? அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்ப்போமா? முதல்ல இந்த ஆட்களை இந்த நாட்களோட கம்பேர் பண்ணி இதில் யார் நேர்மாறலா எதிர்மாறலா கண்டுபிடிக்கணும். அடுத்து இந்த நீளத்தை இந்த நாட்களோட கம்பேர் பண்ணி நேர்மாறலா எதிர்மாறலா கண்டுபிடிக்கணும். நம்ம ஏன் எல்லாத்தையும் இந்த நாட்களோட கம்பேர் பண்ணணும்னா அதுதான் இங்கே கேள்வியாக அமைஞ்சிருக்கு. ஸோ கேள்வியோட தான் கொடுத்துருக்க ஆப்ஷன்களை பொருத்தி பார்க்கணும். 18 பேர் வேலை பார்த்தா 42 நாட்கள் ஆகிறதுனா 30 பேர் வேலை செஞ்சால் எவ்வளோ நாட்கள் ஆகும்? 18 பேருக்கு 42னா 30க்கு கண்டிப்பாக என்ன ஆகும்? குறையும். அப்போ இங்கே அதிகரிக்குது, இங்கே என்ன செய்யுது? அதிகரிக்குது. இங்கே என்ன ஆகுது? குறையுது. இப்போ ஃபஸ்ட்டு என்ன மாறல்னா ஃபஸ்ட்டு உள்ளது எதிர்மாறல். ரைட். அடுத்து செகண்டுக்கு போயிடுவோமா? செகண்ட் ஆள் யாரு? நீளம். செகண்ட் ஆள் யாரு? நீளம். 140 பேர் வேலை 140 மீட்டர் நீளத்தை கட்டுறதுக்கு 42 நாட்கள் ஆகுதுன்னா 100 மீட்டர் நீளம் உள்ள ஒரு ஒர்க்கை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக நாட்கள் என்ன ஆகும்? குறையும். சிம்பிளாக சொல்லவா, 140 மீட்டர் நீளம் உள்ள சுவருக்கு பெயிண்ட் அடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு 42 நாட்கள்னா 100 மீட்டர் நீளம்னா கண்டிப்பாக என்ன ஆகும்? குறையும். அப்போ இதுவும் குறையுது, இதுவும் என்ன ஆகுது? குறையுது. ரெண்டும் ஒரே திசையை நோக்கி போனால் இது என்ன மாறல்? நேர் மாறல். பாப்போமா? இப்போ ஃபர்ஸ்ட் உள்ளது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? எதிர்மாறல். செகண்ட் உள்ளது என்ன சொல்லியிருக்கோம்? நேர்மாறல். மாறல்னா நம்ம என்ன செய்யணும்? மாற்றி யோசிக்கணும். மாறல்னா என்ன செய்யணும்? மாற்றி யோசிக்கணும். கண்டுபிடிக்கிற கேள்வி எடுத்துக்குவோம். அப்போ 18/30 ஃபர்ஸ்ட் உள்ளது எதிர்மாறலா? எதிர்மாறல்னா அப்படியே எழுதணும். 18/30 அப்படியே எழுதிருங்க. பெருக்கல். செகண்ட் உள்ளது என்ன மாறல்? நேர்மாறல். மாறல்னா மாற்றி யோசிக்கணும். அப்போ இது நேர்னா இதை என்ன செஞ்சிடணும்? தலைகீழ எடுத்துக்கணும். அப்போ 100/140 பெருக்கல் 42. பெருக்கல் என்ன? 42. அடிப்போமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 18/3 பெருக்கல் 1/14 பெருக்கல் 42. 14 வாய்ப்பல்ல அடிச்சு பார்ப்போமா? ஓர் 14 14, 2 14 28, 3 14 42. 3 அடிச்சாச்சா? இந்த மூணை இந்த மூணை என்ன செஞ்சிடலாம்? அடிச்சிடலாம். கீழே யாருமே இல்லை, கீழே ஒன்று தான் இருக்குது. ஒன்று இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே என்ன மட்டும்தான் விடை இருக்குது? 18. அப்போ இதற்கான விடை என்ன? 18 நாட்கள். இதற்கான விடை என்ன? 18 நாட்கள்.
கொடுத்துருக்க ஆப்ஷன் எதை குறிக்கும்? டியை குறிக்கும். இந்த மாதிரி எதிர்மாறல் நேர்மாறல் எல்லாம் சேர்ந்துருந்தாலே அது பேர் என்னென்னா கலப்பு மாறல் கணக்குகள்னு சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி டிசைட் பண்ணணும்னா, கொடுத்துரு எது கேள்வியாக இருக்கோ அதோட தான் மற்ற ரெண்டு பேரையும் பொருத்தி பார்க்கணும். பொருத்தி பார்த்து அவங்க நேர்மாறல்னா தலைகீழ எடுக்கணும், நேர்மாறல்னா என்ன செய்யணும்? தலைகீழ எடுக்கணும். எதிர்மாறல்னா அப்படியே எடுக்கணும். அதாவது மாறல்னா மாற்றி யோசிக்கணும். நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 2026ஓட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். 2026இன் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.